காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
என்ன வேலை மாப்பிள? நீங்க என்ன வேலை பார்த்தாலும் உங்க தம்பி அங்க இருக்கிற வரைக்கும் என் தங்கச்சி அங்க அனுப்ப மாட்டேன், இது உறுதி.
<laughs> பாப்போம் பாப்போம் பாப்போம். போங்க மச்சான், போய் தூங்குங்க. Good night.
Good night.
மாப்பிள்ள தம்பி, மாப்பிள்ள தம்பி, குட் மார்னிங்.
குட் மார்னிங்க்கா.
நைட்டு நல்லா தூங்குனீங்களா?
நான் நல்லா தூங்குனேன்க்கா. என் தங்க பிள்ளை நல்லா தூங்குனாங்களா?
மாப்பிள்ள தம்பி, அது என்னமோ தெரியல, நீங்க இங்க வெளியில கார்ல தூங்குனீங்கன்னா அவளும் வீட்டுக்குள்ள நல்லா தான் தூங்குறா. நீங்க ஒரு நாள் வரலைன்னா அன்னைக்கு தூக்கமே வரலங்கிறா.
ஆமாக்கா.
ஆனா அவ நல்லா தூங்கணுங்கிறதுக்காக நீங்க தினமும் இப்படி நைட்டு வந்து கார்லயே தூங்கிட்டு காலையில மறுபடியும் வீட்டுக்கு போறீங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல மாப்பிள்ள தம்பி?
என் தங்கப்பிள்ளை இருக்கிற இடத்துல இருக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு கஷ்டமா இருக்க போகுது? எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்க்கா. என் தங்கப்பிள்ளை நிம்மதியா சந்தோஷமா இருந்தா அதை விட வேற எனக்கு என்ன வேணும்?
அப்புறம் மாப்பிள்ள தம்பி, நேத்து ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போனோம்ல, டாக்டர் அம்மா இனிமேல் மாத்திரை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. காயமெல்லாம் உள்ளுக்குள்ள நல்லா ஆறிடுச்சான்.
ஆமாக்கா, நானும் டாக்டர் கிட்ட பேசினேன்.
ஏன் மாப்பிள்ள தம்பி, அப்படின்னா அவகிட்ட இந்த ஒரு வருஷத்துல நடந்தது எல்லாத்தையும் நான் சொல்லிடட்டுமா?
அவசரப்படாதீங்கக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மாப்பிள்ள தம்பி, அவளை இன்னமும் இங்க தனியாவே விட்டு வச்சிருக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல.
சரி, நீங்க சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மாப்பிள்ள தம்பி, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவகிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா அவ சரின்னு ஏத்துக்கிடுவா, புரிஞ்சுக்கிடுவா.
புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு.
உங்க கூட உங்க வீட்டுக்கு வந்துருவா மாப்பிள்ள தம்பி.
அது எனக்கும் தெரியும்க்கா.
அப்புறம் என்ன மாப்பிள்ள தம்பி?
இல்லக்கா, அது சரியா வராது. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ள தம்பி இல்ல, அவ கழுத்துல தாலி கூட இல்லாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு.
நான் பாத்துக்கிறேன்க்கா, நான் பாத்துக்கிறேன்.
சரி. இஞ்சீடு பழகி மஞ்ச சேவ பழகி. ஆமா, மைனிக்கு இஞ்சி டீ குடிச்சா ஒத்துக்குமா? வயித்துல இருக்கிற குட்டி பாப்பாக்கு காரமா இருக்காது? மைனி.
என்ன மலர் சத்தம் கேக்குது? இன்னைக்கு இந்நேரத்துல எந்திரிச்சிட்டாளா?
என் தங்க பிள்ளை எப்பவுமே 5 மணிக்கு டான்னு எந்திரிச்சிருவாங்க. இப்போ கொஞ்ச நாளா டேப்லெட் போட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதனால சீக்கிரமா எந்திக்க முடியாம இருந்திருப்பாங்க. நேத்தோட டேப்லெட் முடிஞ்சது இல்லக்கா, அதான் இன்னைக்கு வழக்கம் போல எந்திரிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மைனி, மலரு, என்ன இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன், குளிச்சிட்டேன். அதானே கேக்குறேன். நேத்தோட மாத்திரையெல்லாம் முடிஞ்சிருச்சுல மைனி. மாத்திரை போட்டாதான் ரொம்ப சொக்கி சொக்கி வந்தது. இப்ப மாத்திரை இல்லாததுனால சீக்கிரமே எந்திரிச்சிட்டேன். மைனி, நான் டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இஞ்சி டீ போட போறேன். உங்களுக்கு இஞ்சி டீ ஒத்துக்கிடுமா? பாப்பாக்கு சேருமா? இஞ்சி டீ போட போறியா? உனக்கு முதல்ல இஞ்சி டீ பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஆனா நீ ஒரு தடவை கூட இஞ்சி டீ போட்டு நான் பார்த்ததே இல்லையே மலரு. எனக்கு இஞ்சி டீனா ரொம்ப பிடிக்கும் மைனி. எப்ப குடிச்ச? நான் எப்பவும் அதான் மைனி குடிப்பேன். இஞ்சி டீ எப்படி போடணும்? இஞ்சியை நல்லா கழுவி அதுக்கப்புறம் தோல் சீவி துருவி எடுத்துக்கணும், இல்லைன்னா தட்டிக்கணும். அதுக்கப்புறம் டீ கொதிச்சு வரும்ல, அப்போ இஞ்சியை போட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். இஞ்சி சாறு எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறம் சீனி போட்டு ஆத்தி குடிச்சிட வேண்டியதான். ஆஹா, அப்படின்னு உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? ஏன் மைனி, இது யார் சொல்லி கொடுக்கணும்? இல்ல, நம்ம வீட்ல இது வரைக்கும் இஞ்சி டீ நம்ம போட்டதே கிடையாது. ஆமா, இஞ்சி டீ போட்டதே கிடையாது. ஆமா மைனி, நம்ம வீட்ல இஞ்சி டீ போட்டதே கிடையாதே. அப்புறம் எப்படி எனக்கு தெரிஞ்சது? போன்ல எப்பயாவது பார்த்திருப்பியா இருக்கும். அப்படியா மைனி, இருக்குமா? இருக்கும் இருக்கும். சரி போடு. இந்தா போட்டுட்டேன். ஆத்தி தரட்டுமா? ஊத்தி அப்படியே கூட, ஆத்த வேண்டாம். மைனி இந்தாங்க. நீ போய் உங்க அக்காவை எழுப்பி விடு. சரிங்க மைனி. நீங்க என்ன செய்ய போறீங்க? நான் இந்த வாசல் தூத்து தொளிச்சு கோலம் போட்டு வரேன். மைனி, அந்த வேலையெல்லாம் இனிமேல் நான் பாத்துக்கிறேன். இத்தனை நாள் தான் தூங்கி தூங்கி லேட்டா எழுந்திரிச்சேன். இனிமே நான் சீக்கிரம் எழுந்திரிச்சிருவேன். வாசல் தூக்குற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, இனிமே நீ பாத்துக்கோ. அன்னைக்கு ஒரு நாளைக்கு போய் உங்க அக்காவை எழுப்பி விடு. நான் போய் வாசல் தூத்து தொளிச்சு கோலத்தை போட்டுட்டு வரேன். ரொம்ப குனிஞ்சு குனிஞ்சு தூக்காதீங்க மைனி. குனிஞ்சு தூக்க சொல்லி தான் டாக்டர் அம்மா சொல்லியிருக்காங்க மலரு. அதுக்காக தான் அந்த வேலையை விடாம நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி அத்தையை பார்க்க சொல்லிடுவேன்ல. சரி சரி, அப்ப சரி. அப்ப நீங்க அந்த வேலையை பாருங்க, சமையல் வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, நான் போய் டீயை கொண்டுகிட்டு போய் அக்காவை எழுப்புறேன். மாப்பிள்ளை தம்பி,
என்னக்கா டீயோட வந்து நிக்கிறீங்க?
இந்தாங்க டீயை குடிங்க.
வேண்டாம்க்கா.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். இத்தனை நாள் அப்படியே தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நானும் டீயை கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன். நீங்களும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டீங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா இது மலர் போட்ட டீ,
மலர் போட்ட டீயா? பாருடா,
அதுவும் இஞ்சி டீ மாப்பிள்ள.
நிஜமாவா?
ஆமா, நம்மள என்ன குடிச்சு பாருங்களேன்.
ஆஹா, டீயோட கலரும் வாசமுமே சொல்லுதே, இது என் தங்கப்பிள்ளை போட்ட டீ தான்னு.
அதைத்தான் நானும் சொன்னேன். உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்ல இஞ்சி டீ போட்டதே கிடையாது மாப்பிள்ள தம்பி. இன்னைக்கு மலர் உடம்பு சரியில்லாம போனதுக்கு அப்புறம் முத முதல்ல அடுப்படிக்கு வந்து டீ போடுறா. கரெக்டா இஞ்சி டீயை போட்டு நீட்டுறா. என்ன மாப்பிள்ள தம்பி?
இல்லக்கா, ஒண்ணும் இல்ல.
சரி குடிங்க.
குடிக்காதீங்க.
மாமா
இந்தாங்க மாப்பிள்ள, ப்ரெஷ் பண்ணிட்டு அப்புறமா குடிங்க.
எப்பா இதுக்கு தானா? நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் மாப்பிள்ள தம்பி.
அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. என் தங்க பிள்ளை போட்ட டீ மச்சான் சொன்னாப்ல குடிக்காம இருந்துருவானா?
மாப்பிள்ள தம்பி வாங்கக்கா, இன்னைக்கும் டீயோட வந்துட்டீங்களா? நானும் தினமும் டீயோட தான் வாரேன். மாப்பிள்ள தம்பி வாங்கி குடிக்கவே மாட்டேங்கிறாரே. இன்னைக்கு குடிச்சிருவாரு. மலரே எந்திரிச்சு டீ போட்டு கொடுத்துருக்கா. அப்படியா? ஆமாக்கா.
ஆமாக்கா, என் பொண்டாட்டி ரொம்ப நாள் கழிச்சு போட்ட டீ.
மாப்பிள்ள தம்பி கிளம்பிட்டீங்களோன்னு நினைச்சு ஓடியாந்தேன்.
ஏன்க்கா, எதுக்கு?
இல்லையக்கா, மாப்பிள்ள தம்பிக்கு டீ கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டேன். வழக்கம் போல வேண்டான்னு சொல்லிட்டாரு. வேண்டாம்னு சொல்லிட்டாரா? சரி, அப்ப அந்த டீயை கொடுங்க. நீ குடிக்க போறியா? இந்தா மாப்பிள்ள தம்பி, டீ குடிங்க.
என்னக்கா, வழக்கம் போல நீங்க தானே போட்டு கொண்டு வருவீங்க, இன்னைக்கு என்ன அந்த அக்கா கிட்ட கடை வாங்கி கொடுக்குறீங்க?
எப்படியும் நீங்க வேண்டான்னு தான் சொல்ல போறீங்க. அதுக்கு ஒருக்க எதுக்கு வெட்டியா போடணுமேன்னு பார்த்தேன். எப்படியும் அல்லியக்கா போட்டு கொண்டு வருவாங்க உங்களுக்காக. நீங்களும் வழக்கம் போல வேண்டான்னு சொல்லுவீங்க. அதான் அந்த டீ எதுக்கு வேஸ்டா போகணும், அதை அப்படியே வாங்கி உங்ககிட்ட வேணுமான்னு கேட்டு முறையை கழிச்சிடலாமேன்னு பார்த்தேன்.
இல்ல, எனக்கு இன்னைக்கு நாச்சியார் அக்கா போட்ட டீ தான் வேணும்.
ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாக்கா, எனக்கு நாச்சியார் அக்கா போட்ட டீ தான் வேணும்.
மாப்பிள்ள தம்பி, இன்னைக்கு தூங்கி எந்திக்க லேட் ஆயிருச்சு. அப்படியே அவசர அவசரமா ஓடியாந்தேன். இனிமே தான் போய் பாலே வாங்கணும். கண்டிப்பா உங்களுக்கு டீ வேணுமா? அதுவும் நான் போட்ட டீயே தான் வேணுமா?
ஆமா, கண்டிப்பா வேணும்.
அப்ப போய் பாலை வாங்கி போட்டுட்டு வரவா?
இருக்கட்டும்க்கா, இருக்கட்டும். நான் என் தங்கப்பிள்ளை போட்ட டீயவே குடிச்சுக்கிறேன்.
இது மலர் டீ போட்டாளா?
ஆமா, முதல்ல இருந்தா வாங்க வந்து கதையை கேளுங்க.
சரி சரி, அது அப்புறமா சாவாசமா நான் மயில் கிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ இந்த டீ உங்களுக்கு நிஜமாவே வேண்டாம்ல?
வேண்டாம்க்கா,
அப்ப நான் குடிச்சுக்கிடவா?
அது டீயோட ஓனர் கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்குங்க.
ஏக்கா குடி குடி. சரி, அப்ப குடிச்சிட்டு அப்புறமா டம்ளரை வீட்டுக்கு வந்து தாரேன். பாய் மாப்பிள்ள தம்பி, பாய்.
பாய் பாய், போயிட்டு வாங்க.
மாப்பிள்ள தம்பி, இவ்வளவு நேரம் பேசின பேச்சுக்கு அந்த டீ அப்பதான் ஆறி போயிருக்கும். நீங்க வேற சூடா அடுப்புல இருந்து இறக்குனதும் அப்படியே குடிப்பீங்கன்னு மலர் முன்னாடி சொல்லியிருக்கா. கொடுங்க, வேற டீ போட்டு வரேன்.
இது உடம்பு சரியில்லாம போனதுக்கு அப்புறம் என் தங்கப்பிள்ளை முதல் முதலா போட்ட டீ. நான் இதைத்தான் குடிப்பேன். நான் இதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு சூடு பண்ணி குடிச்சுக்கிறேன். டம்ளர் அப்புறமா கொண்டு வரேன். பாய், டாடா. நானும் போயிட்டு வரேன்.
மாப்பிள்ள பேஸ்ட் பிரஷ்.
எங்க வீட்லயும் இருக்கு மச்சான். அல்லியக்கா போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க மாப்பிள்ளை தம்பி.
மயிலக்கா வர்றேன்.
ம் வாங்க மாப்பிள்ளை தம்பி, டீ கொட்டிடாம பாத்து.
அதெல்லாம் அழுங்காம குலுங்காம ஒரு சொட்டு கூட சிந்தாம செதறாம கொண்டு போயிருவேன். வர்றேன்க்கா. மச்சான் வரட்டா?
வாங்க மாப்பிள்ள வாங்க.
எங்க வீட்டுக்குள்ளயா?
ம் உங்க தம்பி?
என் தம்பி வீட்டுல இருக்கான். சீக்கிரமாவே வருவேன் மச்சான் உங்க வீட்டுக்குள்ள.
நீங்க எப்ப வேணாலும் வரலாம் மாப்பிள்ள வீட்டுக்குள்ள. ஆனா உங்க தம்பிய உங்களோட அந்த இன்னொரு வீட்டுல விட்டுட்டு இங்க வரலாம்.
மச்சான் மச்சான். சரி அக்கா போயிட்டு வரேன். அல்லியக்கா போயிட்டு வரேன்.
வாங்க மாப்பிள்ளை தம்பி. மாமா மாப்பிள்ளை கையில டீயை வச்சுக்கிட்டு நிக்கும் போது குடிக்காதேன்னு சொல்லவும் பயந்துட்டேன்.
எதுக்கு பயப்படுற? மாப்பிள்ளை எதுவும் அப்படிலாம் சொல்லிட மாட்டேன். மாப்பிள்ளை மேலாம் எனக்கு ஒரு கோவமும் கிடையாது.
அம்மா மயிலு, இது 7வது மாசம்ல வளகாப்புக்கு அம்மா எதுவும் சொன்னாங்களா? ஃபோன் போட்டாங்கக்கா, மாசி கடைசியில வைப்போன்னு சொல்லியிருக்காங்க. ம் சரி சரி சரி, நான் வரேன். வேலை கிடக்கு நிறையா. அப்படியே எந்த உடனே மாப்பிள்ளை தம்பிக்கு காப்பியை போட்டு கொண்டு வந்தேன். அவரும் வழக்கம் போல வேணான்ட்டாரு. ஆமாக்கா, சரி போயிட்டு வாங்க.
நானும் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இருக்கிற வேலையில இந்த பக்கம் அந்த பக்கம் நகல முடியல. அதான் இன்னைக்கு வந்தேன். உடம்பு நல்லா தாவலையாயிருச்சுன்னு கேள்விப்பட்டேம்மா.
ம் இப்ப பரவாயில்லைங்க சார்.
என்ன தெரியுதா?
எனக்கு சரியா ஞாபகம் வரமாட்டேங்குது சார். இந்த பிள்ளைங்க எல்லாம் சொன்னாங்க நான் வேலை பார்க்குற ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் நீங்கன்னு.
ஆமாம்மா ஆமாம்மா. சரி இப்பதான் உடம்பு சரியாயிருச்சுல்ல, திரும்ப வேலைக்கு வரலாம்ல? அதான் உங்களை பார்த்துட்டு அப்படியே வேலைக்கு வரலீங்களா என்னன்னு கேட்டுட்டு போவோன்னு வந்தேன்.
வீட்டுல கேட்டுட்டு சொல்லட்டுமா சார்? அண்ணன்கிட்டையும் மைனிக்கிட்டையும். அவங்க என்ன சொல்ல போறாங்க டீச்சர், நீங்க வாங்க. ஆமா டீச்சர், நீங்க வாங்க டீச்சர். டீச்சர் டீச்சர் வாங்க டீச்சர். ஆமா மலரு, நீ போனேன்னா உனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வா மலரு. அப்படியா ஐசு சொல்ற? மைனி கிட்ட? ஆமால, மயிலக்கா கிட்ட கேட்போம், அவங்க ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. நான் என்ன சொல்ல போறேன், எங்க மலரு சந்தோஷமா இருந்தா நிம்மதியா இருந்தா எனக்கும் சந்தோஷம். ஆமாக்கா, நீங்க கொஞ்சம் சொல்லி அனுப்பி வைங்க. ம் நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஆமாம்மா அனுப்பி வைங்க. அப்போ நாங்க கிளம்பட்டுமா?
ஆ வாங்க சார் வாங்க. காஃபி ரொம்ப நல்லா இருந்ததுக்கா, ரொம்ப thanks. Ah thanks thanks. சரி அப்ப நாங்க போயிட்டு வரோம். போயிட்டு வாங்க. ஏய் வா கிளம்பு. அப்படியே ஸ்கூலுக்கு மட்டம் போட்டுடலான்னு பார்த்தேன் அன்னைக்கு. இல்ல டீச்சர், நீங்க முன்னாடியே போங்க, பின்னாடியே வந்துடுறோம். தான்னு 8:50க்கெல்லாம் ஸ்கூலுக்குள்ள இருக்கணும், இல்லாட்டி வெளியே தான் நிப்பாட்டி வைப்பேன். நீங்க போறதுக்குள்ள நாங்க வந்துடுவோம் டீச்சர். டீச்சர், மலர் டீச்சர் வேலைக்கு வந்துட்டா இனிமே நீங்க அடிக்கடி பர்மிஷன் போட்டுட்டு போகலாம்ல. உங்க கிளாஸையும் சேர்த்து அவங்க பாத்துக்குவாங்க. உங்களுக்கு ஜாலி தான். நீ ஸ்கூலுக்கு வா. சரிக்கா போயிட்டு வரோம். ஆ வாங்க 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 சார். போகலாமா சார்?
ம் போகலாம். மலர்விழி வந்துருங்கம்மா. ஒரு பீரியட் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, வந்துருங்க.
ம் சரிங்க சார்.
அப்ப போயிட்டு வர்றோமா?
ம் வாங்க சார்.
ஐஸ்வர்யா, நீங்க எப்ப வேலைக்கு வர போறீங்க?
சார் நான் எம்எட் பண்ணிட்டு இருக்கேன்ல, அதை ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஓகேம்மா ஓகேம்மா, சரி வாங்க. சரி நான் போயிட்டு வரேன்.
ம் வாங்க சார்.
வாங்க சார்.
ஏண்டா எப்பவும் என்னைய மலரக்கா மலரக்கான்னு தானடா கூப்பிடுவீங்க, இப்போ என்ன புதுசா டீச்சர்னு கூப்பிடுறீங்க? மலரக்கா, நீங்க வீட்ல இருக்கும்போதும் ஸ்கூலுக்கு வெளியே இருக்கும்போதும் உங்களை மலரக்கான்னு கூப்பிடுவோம். ஸ்கூலுக்குள்ள இருக்கும்போது கிளாஸ்ல இருக்கும்போது டீச்சர்னு கூப்பிடுவோம். இப்ப நம்ம சாரும் கவிதா டீச்சரும் இருந்தாங்கல்ல, அதனால டீச்சர்னு கூப்பிட்டோம்.
ஆமாக்கா, அவங்க போயிட்டாங்கல்ல, நம்ம நீங்க அக்கா தான்.
ஏண்டா கார்த்தி, நான் நல்லா பாடம் நடத்துவேனாடா?
ரொம்ப நல்லா நடத்துவீங்கன்னு சொல்ல முடியாது, ஆனா தமிழையா இருக்கார்ல, அவரை விட நீங்க நல்லா நடத்துவீங்க.
டேய்
வாங்கக்கா, வந்து நடத்துங்கக்கா.
ஐசு போக வயசு போ மலரு, நானும் எம்எட் முடிச்சிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் உன் கூட. மைனி போயிட்டு வா மலரு. ஆமாக்கா வாங்கக்கா. டீச்சர் நீங்க வந்து ஜாலியா இருக்கும் டீச்சர். ஏன்டா அப்படி? அது அப்படிதான் டீச்சர், வாங்க டீச்சர். சரிடா வரேன்.
என்னண்ணே சொல்றீங்க? நானா?
நீ தாண்டா, எதுக்கு பயந்துகிட்டே இருக்க?
பயமா இருக்குண்ணே.
அதெல்லாம் ஒன்னும் பயப்படாத. அப்புறம் நீ எப்பதான் இறங்குறது? அந்த டிவி சவுண்ட கொஞ்சம் குறைச்சாதான் என்னக்கா?
இருடா, இவன் ஒருத்தன் முக்கியமானது இன்னைக்கு வரப்போகுது.
கணேசா, ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருடா. இந்தா கருப்பாயி, இது எப்ப மாத்துவ?
ஏ இருடா, இவனுங்களுக்கு நான் ஒரு நாடகம் பார்க்க உட்காந்தாதே வந்துடும். எஞ்சி போடா அங்கிட்டு, டிவியை மறைச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு.
போ கணேசா, போ, போய் ப்ரிப்பேர் பண்ணு.
என்னை பயமா இருக்குண்ணே.
ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியா போயிரும். போ, அப்புறம் எப்ப கத்துக்கிறது?
ம்.
பாவம் அந்த பாப்பாவை கடத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீயுமா?
மைனி, அந்த பாப்பாவை எப்படி காப்பாத்துவாங்க? இல்ல அந்த பாப்பாவை தப்பிச்சு போயிருமா?
நாசமா போச்சு.
மைனி, முதல்ல அந்த பாப்பாவை யார் கடத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த குணசேகரன் ஜீவானந்தம் தான் கடத்தி இருப்பாருன்னு சொல்றாரு.
எனக்கு என்னமோ அந்த குணசேகர மேலதான் சந்தேகமா இருக்கு. அவர் தான் தன் பிள்ளைய கடத்தி வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் பிள்ளை தானே?
நீ வேணா பாரு, நான் சொல்ற மாதிரி தான் இருக்கும்.
ப்ரோ, இவளை என்னன்னு கேட்க மாட்டியா? இதெல்லாம் உருப்படுறதுக்கா ப்ரோ? அக்கா,
என்னடா?
குட்டிமா எங்க?
அவன் எங்க இருப்பா? அம்மாட்ட இருப்பா.
நல்லா தெரியுமா?
இல்ல, அத்தை ரூம்ல இல்ல குட்டிமா.
இல்லையா? அப்புறம் எங்கத்தா போனா?
இந்தா போ, முதல்ல போய் உன் பிள்ளை எங்க இருக்குன்னு தேடு.
அடே, ஒன்று அம்மா ரூம்ல இருப்பா, இல்லைன்னா வாசல்ல உட்காந்துருப்பா.
பாத்தியா ப்ரோ?
பாவம், ஒரு பாப்பாவை கடத்தி வச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரலான்னு போனவங்களுக்கு ஒரு அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்புறம் பாவம் அந்த அக்கா 4 பேரும் தான் இப்ப தனியா போறாங்க.
ரைட்டு, ஒரு முடிவோட தான்டா இருக்காங்க. நல்லா அந்த பொண்ணுங்க சென்டிமெண்டா லாக் ஆயிடுறாங்க ப்ரோ. அதனால தான்டா நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்க. நானா ப்ரோ? உடனே பாவமா கேட்டுருவான் நானான்னு. டே வாங்க ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்.
டேய் அரை வாடா.
பாத்தியா சேட்டையா? அவ அப்படித்தானே. குமார் ப்ரோ, இன்னைக்கு உனக்கு ஒர்க் முடிய எவ்வளவு லேட் ஆயிடுச்சா? இல்ல, ஒர்க்கு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. எங்க கூட வேலை பார்க்குற ஒருத்தர் பார்ட்டி வச்சாரு, அதான் போயிட்டு வந்தேன். என்ஜாய்.
ஏண்டா ஆரை, 2 மாசம் சம்பளம் வாங்கியிருப்பேல, கமக்கமா வச்சுக்கிட்டு இருக்க.
அப்புறம் என்ன செய்யணும்?
பார்ட்டி எங்கடா?
பார்ட்டி தானே, பார்ட்டி கொடுக்கறதுக்கு உண்டான காசை தனியா எடுத்து அம்மா கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். என் சிஸ்டர் வீட்டுக்கு வர வேண்டியதான், பார்ட்டி வச்சிட வேண்டியதான்.
ம்.
அப்புறம் வேலை கிடைக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். அவங்க இல்லாம பார்ட்டி எப்படி?
அப்ப பார்ட்டி கிடையாதுன்னு நேரா சொல்லிட்டு போ.
கேட்டியா? அவ கிடக்கா சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பா.
என்ன மைனி இப்படி சொல்றீங்க?
சும்மாத்தா, உடனே வராத பாஞ்சுக்கிட்டு.
ம்.
வெற்றி எதுவும் கால் பண்ணனடா? பேசணும்டா, வீடியோ கால் பேசணும். முத்து கேஸ் முடியிற வரைக்கும் நீ அவனை வீட்டு பக்கம் அடிக்கடி வராதன்னு சொல்லிட்ட. இங்க வராட்டி அவன் வேற எங்கடா போவான்? அப்படியே தட்டழிஞ்சுக்கிட்டு வாரான், எங்க போறதுன்னு தெரியாம. வளர்மதி சிஸ்டர் வேற வீட்டுக்கே போறது இல்ல போல. கேள்விப்பட்டேன்டா. விக்கி எப்படிடா இருக்கான்? ஏதாவது தகவல் தெரிஞ்சதா? எங்கடா, ஆளுதான் தேறிக்கிட்டே வர்றான்னு சொல்றாங்க, ஆனா கான்சியஸ் இன்னும் வரல. அடிச்ச அடி அப்படி, அடிச்ச ஆள் அப்படி. என்னடா ஏன் ப்ரோ அப்படியே நல்லவே மாதிரியே நடிக்காதடா, பம்மிக்கிட்டு உக்காந்துருக்கான். அத சொல்லுடா குமாரு.
குமார் அண்ணா, முத்து பாவம்.
என்னடா அவ்வளவுதான் விடு. சரிடா நான் கிளம்புறேன். என்ன அப்படியே எட்டி பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். சரி போயிட்டு வரேன். சாப்பிட்டு போடா. ஓ பார்ட்டின்னு சொன்னியோ? ஆமாடா அங்க சாப்பிட்டேன். வரேன். பை. முத்து வரேன்டா. அக்கா வர்றேன். வெண்ணிலா வர்றேம்மா.
போயிட்டு வா போயிட்டு வா, டிவியை மறைக்காத.
போயிட்டு வாங்கண்ணா.
Bye bro.
மாமா.
என்னம்மா?
இல்ல, இந்த சீரியலை பத்தி நான் பேசும்போது நான் ஒன்று சொன்னேன். அதுக்கு முத்து இந்த பொண்ணுங்க சென்டிமெண்டா லாக் ஆயிடுறாங்கன்னு சொன்னாரு. அதுக்கு நீங்க ஒன்று சொன்னீங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்?
நான் என்ன சொன்னேன்?
இல்ல, அதனாலதான் நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்குதான் என்ன அர்த்தம்?
அது உண்மைதானே. ஏய் பேசாம இருக்க மாட்டியா?
மாமா சொல்லுங்க.
ஐயய்யய்யய்யய்ய, இவங்களை வச்சுக்கிட்டு ஒரு நாடகம் கூட ஒழுங்கா பார்க்க முடியாது போல. சை, அமர்த்தி போட்டு போவோம்.
அக்கா, குட்டிமாவை மச்சான் வந்து கூட்டிட்டு போயிட்டாரு.
எப்படா?
போ, உன் கவனம் அவளுக்குள்ளதான் இருக்கு. போ, முதல்ல உன் பிள்ளைய பாரு.
நான் இங்கே தானே இருந்தேன், என்கிட்ட சொல்லவே இல்லை அவரு.
அவர் உன்னை ஒரு 10 தரமாவது கூப்பிட்டு பார்த்திருப்பாரு. நீ நிமிந்து என்னன்னு கேட்டா தானே. நாடகத்துக்குள்ள முங்கிட்ட.
ஓ, இன்னும் இதை 10 நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பானே. ஏய் குட் நைட்ரா. பதிலுக்கு குட் நைட் சொல்கிறதுக்குள்ளே ஓடிடணும்.
ஏ புடி புடி புடிட்ட பத்தியா ப்ரோ? நீ இரு. என்னம்மா என்னம்மா கேட்டீங்க?
இல்ல, நாங்கெல்லாம் சென்டிமெண்டா லாக் ஆயிருக்கோம்னு சொன்னீங்கல்ல.
ஆமா தானே, எதையும் யோசிக்க மாட்டேங்கிறீங்கல்ல.
என்ன யோசிக்கல?
எதையுமே யோசிக்கிறது இல்ல.
அதெல்லாம் நான் நல்லா தான் யோசிப்பேன்.
சரி.
மாமா, முத்து மேல இருக்கிற கேஸ் எப்போ முடியும்?
அது சரி, கோர்ட்ல நம்ம கேஸ் ஒண்ணுதானா? அதெல்லாம் மாச கணக்குல இழுக்கும்.
முத்து பாவம் மாமா, அவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி சீக்கிரம் இந்த கேஸை முடிக்க பாருங்க.
ஏய் இந்த போ, போய் தூங்கு.
இருங்க முத்து, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்.
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம் தாயே, போய் தூங்கு போ.
மாமா ப்ளீஸ் மாமா.
இந்தா சும்மா இருன்னு சொல்றேன்ல.
நீங்க சும்மா இருங்க முத்து. மாமா ப்ளீஸ் மாமா.
நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு அவனை சொல்ல சொல்லுங்க.
அவர் தப்பு பண்ணார் தான், ஆனா அவர் பண்ண தப்புலையும் ஒரு நியாயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல மாமா.
இந்தாடா நல்லவனே, திரும்பிக்கிட்டு. ப்ரோ, அவ இதை தெரியாம பேசுறா ப்ரோ, விட்டுரு ப்ரோ. அதத்தான் நானும் சொல்றேன், தெரியாம பேசுறாங்க, அதை எப்படி அப்படியே விட முடியும்? நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட குடும்பம் நடத்தணும்னா உன்னை பத்தி தெரிஞ்சிருக்கணும்ல. ஏன் ப்ரோ?
மாமா என்ன மாமா?
இல்ல இவன் பக்கம் என்ன நியாயம் இருக்குங்கிறீங்க?
விக்னேஷ் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணதுனால தானே இவர் விக்னேஷ் அடிச்சாரு.
அப்படியா?
ஆமா.
ஷோ, ஏ நிலா, எஞ்சி உள்ள போ.
ஆமா மாமா, அன்னைக்கு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன்ல.
நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், ஆனா அதை பத்தி நீங்க இன்னமும் கொஞ்சம் கூட யோசிச்சு பாக்கல.
என்னது?
அதையும் நான் தான் சொல்லணுமா? என்னதுன்னு நல்லா யோசிச்சு என்கிட்ட அப்புறமா வந்து சொல்லுங்க. நீங்க சென்டிமெண்டா எப்படி லாக் ஆயிருக்கீங்கன்னு அப்ப சொல்றேன். இப்ப போய் தூங்குங்க, நேரமாச்சு.
சரி, யோசிச்சு சொல்றேன். அப்புறம் நான் இங்க வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சும்மாவே இருக்கேன்.
சரி, அதுக்கு
லைப்ரரிக்கு மறுபடியும் வேலைக்கு போகட்டுமா?
நான் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
வீட்டுக்கு வந்து சொல்றேன், உங்களுக்கு ஒரு பெரிய வேலை இருக்குன்னு சொன்னீங்க.
அப்புறம் லைப்ரரிக்கு வேலைக்கு போகட்டுமான்னு கேக்குறீங்க?
வேற எங்கேயும் பெரிய வேலை இருக்கா?
ஆமா,
என்ன வேலை? எங்க?
அத சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல, அதை நல்லா யோசிச்சு என்கிட்ட வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
எப்ப சொல்லணும்?
ஒரு நாள் தான் டைம், நாளைக்கு சாயங்காலம் சொல்லணும்.
ம் சரி.
சரி போங்க, போய் தூங்குங்க, நேரம் ஆச்சு.
Good night.
Good night.
Muthu good night.
போதாயி, போய் தூங்கு போ.
போடா போ, போய் தூங்கு. மைனி எப்ப ப்ரோ வருவாங்க? வருவாங்க வருவாங்க, போ போய் தூங்கு போ. Good night. Good night bro.
வெள்ளி மலரே வெள்ளி மலரே.
வந்துட்டேன் மைனி. ஆமா ஆமா மைனி, எனக்கு பிடிக்கலன்னா அப்புறம் நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆமா, ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போய்க்கிறேன். ஏதாவது ஒரு வேலைக்கு போனா சரிதானே? சரி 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 சரி, வச்சிரட்டா, கிளாஸ் ஆரம்பிக்க போகுது. மத்தியானம் கூப்பிடுறேன். சரி வச்சிரு மைனி. டேய் பிள்ளைங்களா, நேத்து டீச்சர் நடத்தினது புரிஞ்சதாடா? இங்க வா, யாராவது ஒருத்தன் முன்னாடி வா. டீச்சர் டீச்சர் நேத்து நடத்தினது புரிஞ்சதாடா? வீட்டுக்கு போய் படிச்சுட்டு வர சொன்னேன்ல. ஆ புரிஞ்சது டீச்சர். டீச்சர் எக்ஸாம் வேற வரப்போகுது டீச்சர், சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணிடுவீங்களா? அதுக்கு தானடா உங்களோட PT period, drawing period, leisure period எல்லாத்தையும் நான் டேக் ஓவர் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் ஒன்னொன்னா நடத்தி சிலபஸை கவர் பண்ணிடலாம் எக்ஸாமுக்குள்ள. என்ன வாய்ப்பில்லை டீச்சர், வாய்ப்பில்லை. வாய்ப்பில்லையா? ஏன்டா? நீங்க டேக் ஓவர் பண்ண எங்களோட drawing period, PT period, leisure period எல்லாத்தையும் மேத்ஸ் சாரும் டேக் ஓவர் பண்ணி வச்சிருக்காரு. மேத்ஸ் சார் டேக் ஓவர் பண்ணி வச்சிருக்காரா? நான் தானடா முதல்ல கேட்டேன். அவங்க யாருமே இது வரைக்கும் எடுத்துக்கல, நீங்க எடுத்துக்கோங்கன்னு தானே சொன்னாங்க. அது என்னமோ டீச்சர் எனக்கு தெரியல, சார் எடுத்துக்கிட்டாரு. யார் அந்த சாரு? காமி, நான் போய் கேக்குறேன். அதை எப்படி நான் எடுத்து வச்சதை அவர் எடுத்துக்க முடியும்? வாங்க டீச்சர் போவோம், என்னன்னு காப்போம். இப்பவே வாடா, கிளாஸ் முடிச்சிட்டு போவோம். கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டா அப்பவே காட்டணும் டீச்சர். அப்படியா? சரி வா போவோம். வாங்க என் பின்னாடி. வாரேன்டா. இந்த கிளாஸ் ஆடா? ஆமா டீச்சர், வாங்க டீச்சர், பேசாம என் பின்னாடி. நேரம்டா. நான் டீச்சரா நீ டீச்சராடா? யார் வழி காட்டுறாங்களோ அவங்க தான் டீச்சர். டீச்சர் இப்ப நான் தானே டீச்சர் வழி காட்டுறேன், அப்ப நான் தான் டீச்சர். டீச்சர் எப்பப்பா எத்தனை டீச்சர்? சரி போ. ஏய் டீச்சர் வராங்க, டீச்சர் வராங்க.
டீச்சர் வராங்க, டீச்சர் வராங்க.
சார் டீச்சர் வராங்க. சார் டீச்சர் வராங்க sir. All the best.
Thank you Karthi. Okay, all of you control your love.
Yes sir. Okay sir.
Okay, நானும் ஓகேவா?
Okay sir.
Okay, please come this side.
May come in sir?
Yes, come in.
Teacher வாங்க டீச்சர்.
நதி வளைந்து போவது எல்லாம் கரையோடு கொண்ட காதல். ஆண் குனிந்து போவது எல்லாம் பெண்ணோடு கொண்ட காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல்.